வணக்கம். நேற்று எடப்பாடி பழனிசாமி திருச்சியில் ஒரு வேட்பாளர் அறிமுக கூட்டம் போட்டிருந்தார். நான் நாற்பது வேட்பாளருமே வர சொல்லியிருந்தார். கூட்டணி கட்சிகளும் அவங்களும் வந்திருந்தாங்க. ஒரு கும்பலை காட்டினார். ஒரு வேட்பாளர் ஒரு ஆயிரம் பேர் அப்படின்னு சொன்னாலே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் வந்திருப்பாங்க, அவ்வளோதான் அந்த கும்பல். அந்த கும்பலுக்கு வந்து அவர் வந்து பெரிய பில்டப்லாம் கொடுத்து பேசிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசினார். அவர் பேச்சை பாதியிலே எந்திரிச்சு நிறைய பேர் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அவர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சில சம்பவங்கள்லாம் நடந்தது. அதில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்துக்குள்ளே எடப்பாடி பழனிசாமினாலே பிடிக்க மாட்டேங்குது. அவர் கூட கூட்டணி கட்சி நிற்கிறவங்களும் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் பிடிக்கல. எதுக்காக நீங்கள் அவர் கூட கூட்டணி வச்சிங்க, அவர் எங்களுக்கு எவ்வளோ வஞ்சனை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியுமா அப்படின்னு சில சமுதாய மக்கள்லாம் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் நேற்று அவர் வந்து பயங்கரமாக காரசாரமாக பேசிக்கிட்டே இருந்தார். ஒரு மருத்துவக் கல்லூரியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடிஞ்சுதா ஸ்டாலினால்? கொண்டு வர முடியல. எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அறிவிச்சிட்டாங்க. இவர் வந்து இன்னமும் உதயநிதி ஸ்டாலின் ஒரு செங்கலை தூக்கிட்டே எல்லாத்துட்டையும் மக்கள்கிட்டயுமே பேசிகிட்டே இருக்கிறாரு. இது நாடாளுமன்றத்தில் போய் பேச வேண்டிய ஒரு விஷயம். செங்கலை தூக்கிட்டு நாடாளுமன்றத்தில் போய் நாடாளுமன்றத்தில் போய் பேசியிருக்க வேண்டிய ஒரு விஷயத்த இங்கே வந்து உதயநிதி ஸ்டாலின் சின்ன பிள்ளைத்தனமாக அதே பண்ணிட்டு இருக்காரு. ஸ்கிரிப்டை மாற்றி எழுதுங்கப்பா, ஏன்பா அதே ஸ்கிரிப்டை வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட போய் ஏமாற்றிட்டு கிடக்குறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தார். அதே போல் சிறுபான்மையினர் மக்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே ஒடியாந்து நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். சரி, இவர் சிறுபான்மையினர் ஓட்டுக்காக தான் பேசுகிறார். ஏன்னா இவர் ஒழுங்காக அதிமுக பிள்ளை இவர் ஆட்சியில் இருக்கும்போது இவர் கண்டிப்பாக இந்த சிஏ சட்டத்துக்கும் சரி, குடியுரிமை திருத்த சட்டத்துக்கும் சரி, இவர் வந்து ஓட்டு போடலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த சட்டம் நிறைவேறி இருக்காது. ஆனால் அன்னைக்கு ஆட்சி அதிகாரம் வேணும், பவர் வேணும், நமக்கு அந்த இது வேணும் அப்படிங்கிறதுக்காக அன்னைக்கு பாஜகவை ஆதரிச்சுட்டு இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இல்லை அப்படிங்கிறதுக்காக சிறுபான்மையினர் பாதுகாவலர் அப்படிங்கிற மாதிரி சிறுபான்மையினருக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் நிற்பேன், முதல் ஆளாக நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால சிறுபான்மையினர் வந்து அவங்கள்ட்ட ஒரு சின்ன பிரச்சனைனாலும் கேட்கலாம். ஒன்றும் எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் ஒன்றும் இது பண்ணவே மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இதுக்கு இடையில வந்து இந்த மாதிரி அவர் ரொம்ப செங்கல் கல்லை வச்சு ஸ்டா உதயநிதி ஸ்டாலின் பண்ணுற அந்த பிரச்சாரம் வந்து இவர் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு போல இருக்கு. ரொம்ப காண்டாயிட்டார். அதை பற்றி ரொம்ப விரிவாக பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே டமார்னு ஒரு கொடி ஒன்று இங்கிட்டு போகுது, முக்குலத்தோர் கொடி ஒன்று. அதை பார்த்தோன்னே எடப்பாடி பழனிசாமிக்கு டென்ஷனு. ஏற்கனவே அந்த சமுதாய மக்களை பார்த்தாலே டென்ஷனு, இதில் வேற இவனுங்க வேற கொடியை தூக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சிக்கிட்டு கேமராவை மறைக்கிறானுங்க, நம்ம மூஞ்சியே கேமராவுக்கு போக மாட்டேங்கிற ஒரு கோவத்தில் ஏ தம்பி அப்படின்னு பேசிகிட்டு இருந்த ஒரு உதயநிதி ஸ்டாலின் செங்கலை தூக்கிட்டு போகிற விஷயத்தை பற்றி காரசாரமாக பேசிகிட்டு இருந்த மனுஷன் இந்த கொடி இங்கிட்ட அங்கிட்டும் கேமராவை அப்படியே மறைச்சு மறைச்சு போனோன்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு டென்ஷன் ஆகிட்டார். ஏ தம்பி டேய் அந்த கொடியை தூக்கிட்டு அங்கிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அது சொன்ன பிறகுதான் அவருக்கே யோசனை வந்து, அஜிஜோ முக்குலத்தோர் கொடியாது, அந்த கொடியை போய் நம்ம இப்படி சொல்லிவிட்டோமா, ஏற்கனவே அவங்களுக்கும் நமக்கும் பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குது, வாக்கிய வரப்பு சன் பஞ்சாயத்து மாதிரி ஓடிட்டு இருக்குது, இந்த சமயத்தில் இந்த கொடியை தூக்கிட்டு ஏன்டா அங்கிட்டு வரீங்க, போங்கடா அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இதாகிட்டார். உடனே ஒரு சமாளிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் பேசிட்டார். இது வந்து ஒன்றும் கிடையாது, அது வந்து அந்த கேமராவை மறைக்குது, அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது, அதனால தான் தம்பி அந்த கொடியை எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சமாதானமாக பேசினாலும் அந்த சமுதாய மக்கள் வந்து ஏற்கனவே கடுப்பில் இருந்தாங்க, வெயில் நேரம் வேற, எரிச்சலில் வேற இருந்தாங்க. இந்த சமயத்தில் இது போல வேற பேசி விட்டாரா, இனிமேல் தென் மாவட்டங்களில் இவர் சார்ந்து நிற்கிறவங்களுக்கும் சரி, இவர் கூட கூட்டணி வச்சு நிற்கிறவங்களுக்கும் சரி, இந்த சமுதாய மக்கள், நிறைய சமுதாயம் பாதிக்கப்பட்ட சமுதாய மக்கள்லாம் இருக்காங்கல்ல, இவர் எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்த அந்த வன்னியருக்கான இடஒதுக்கீடை பற்றி அதில் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் ஏற்கனவே கடுப்பில் இருந்தாங்க. இது போல் இந்த கொடியை வேற இப்படி தூக்கிட்டு போப்பாங்கிட்டு அப்படின்னு சொன்னாரா, அது வேற காண்டாயிடுச்சு எல்லாத்துக்கும். அப்படியே வச்சு இரு இரு தேர்தல் வருது இல்லை, நாங்கள் வச்சு செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தென் மாவட்ட மக்கள் வந்து எடப்பாடிக்கு எதிராக நடக்கிறாங்க, பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அவர் வந்து வேணும்னு செய்யலை, அது வந்து சும்மா அப்படியே வாய் தவறி வந்துருச்சு. அவர் அந்த என்ன கொடின்னு கூட பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் வந்து பேசிட்டாரு, விடுங்கப்பா இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனாலும் மக்களுக்கு வந்து எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்ல, அது வந்திருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.